கும்பம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் தமிழ் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது, உங்களுக்குன்னு தசாபுக்திகள் இருக்குது, அதை ஒட்டி தான் உங்களுடைய வாழ்க்கைகள் அமையும். இருந்தாலும் கூட இந்த கோச்சார பலன்கள், இந்த ராசி பலன்கள் எதுக்காக பார்க்குறோம், மாத பலன்கள்னால் இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சரிக்கிறாங்க, எந்தெந்த நட்சத்திரங்களை சஞ்சரிக்கிறாங்க, அதனால் நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். இப்படி பார்க்குற போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு தான் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா ஒரே ராசியில் அஞ்சு கிரகங்கள் இருக்கிறது உங்களுக்கு மாறுபட்ட சிந்தனைகள், மாறுபட்ட செயல்பாடுகள் இது இருக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது உங்களுக்கு இனம் தெரியாத கவலை, ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம், ஃபீலிங் இருந்தால் கூட அதனுடைய நிலைமைகள்லாம் மாறி உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு கிரகம் இல்லைனாலும் இன்னொரு கிரகம் உங்களுக்கு செய்யும். ஏன்னா உங்களுடைய ராசியிலே இத்தனை கிரகங்கள் இருக்குது. அப்படி இருக்கிறது மிகப்பெரிய கா தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும். எப்போயெல்லாம் லைஃப்பில் உங்களுக்கு பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்போ எல்லாம் இந்த கிரகங்கள் உங்களை வழி நடத்தும், வழி நடத்தி செல்லும். அது சம்மந்தப்பட்ட ஆட்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசியிலே எத்தனை கிரகங்கள் இருக்கிறது எல்லாமே உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கும். ஸோ உங்களுடைய ஆயுள் இருந்தால் ஆயுளை கூட்டும். பெரிய லெவலில் உங்களுக்கு நோய் இருந்தால் நோயினுடைய தன்மையை குணப்படுத்தும். கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இதெல்லாமே இந்த கிரகங்கள் செய்யும். ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுவீங்க. ஏற்கனவே நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களும் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை, மேரேஜு தள்ளி போயிட்டே இருக்குது, நானும் மேரேஜ் வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாருக்கும் திருமணம் கண்டிப்பாக உண்டு. அதோடு உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு அஃபயர் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு டெஃபினட்டாக ஏற்படும்.
அதோட இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உருவாகும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்கள் கையில் பணம் இருக்கும், ஆனால் எதுக்காவது செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. யாருடைய பணமாவது உங்கள் கையில் வரும், ஆனால் மணி ரொட்டேஷன் இருந்தால் கூட தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு அது கிளியர் ஆகும். ரொம்ப நாளாக நம்முடைய சொத்துக்கள் விற்கலை, ப்ராப்பர்ட்டி எதுவும் சேலாகாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலாகும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உருவாகும். நீங்களே உங்களுடைய தன்னம்பிக்கை வள தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அதோட உங்களுடைய மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணுங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்துக்களும் விற்கும். இதை திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், இதனால் யாரும் கவலைப்பட வேண்டாங்கிறதுக்காகத்தான். லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குவீங்க. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய education, under education, higher education ரெண்டுமே நல்லா இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறீங்க. அம்மாவுடைய உண்மையான பாசத்தை நினைக்கிறீங்க. அம்மாவாலையும் அப்பாவாலையும் நமக்கு நன்மைகள் ஏற்படுமா இந்த மாதத்தில் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழிலில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்லாம் விட்டு விட்டு நடக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு டிலே மேரேஜ் ஆகலாம், நிவர்த்தியாகி மேரேஜ் நடக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இது இருக்குது. காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் சனி பகவான் உங்களோட பத்தாம் இடத்தை பார்க்குற உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுடைய வருமானங்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார்.
அப்படி இருந்தாலே உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். முதல்ல குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டும்னு சொன்னேன். இப்போ குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் நற்பலன்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாலேயும் உங்களுக்கு நற்பலன்கள், இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது பரவாயில்ல. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எந்த வேலையில் இருந்தாலும் உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய கொலீக்ஸை நீங்கள் சப் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க இந்த மாதம் முழுவதும். இல்லைன்னா ப்ராப்ளம் தான். ஆக இந்த மாதத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி. அதனால் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். குறிப்பாக சளி தொல்லைகள், கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் டாக்டரை உடனே பாருங்கள் சின்ன பிரச்சனைனாலும். இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துடும். யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ரொம்ப குறைவு. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னா பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ், ட்ரேடிங், இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கரியரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஆனாலும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அரசாங்க விஷயத்தில் கவனம், அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உங்களுடைய எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே கவனமாக எடுத்து வைங்க. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. பின்னாடி வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. அதனால் உங்களுக்கு நன்மைகள் இல்லை. ஸோ இந்த மாதம் முழுவதுமே இறை அருளை அதிகமாக கூட்டுங்க. குறிப்பாக பெண் தெய்வத்தினுடைய வழிபாடை பெரிய லெவலில் நீங்கள் அதிகப்படுத்துங்க. இதெல்லாமே இந்த மாதம் முக்கியம். பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கணும் அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், கோல்டு பாண்டு வாங்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக முதலீடு பண்ணுங்கள். ஓரளவுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது.
ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெருமாளுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். சிவ வழிபாடும் சிவ தரிசனமும் ரொம்ப முக்கியம். அதோட ஆஞ்சநேயருடைய வழிபாடு, கருடாழ்வாரையை சேவிச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.